ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. Sivan யார்? சிவபெருமானார் யார்? சிவம்னா என்ன அப்படின்றது எவ்வளோ பேருக்கு எவ்வளோ குழப்பங்கள், அதுக்கான ஒரு சரியான பதிலும் சொல்ல முடியாமல் இன்றைக்கும் யாரு கேட்டாலும் அதுக்கான ஒரு தெளிவு நமக்கே இருக்காதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அதாவது கிட்டத்தட்ட வந்து 9 கிரகங்கள்னு சொல்லுவாங்க, 27 நட்சத்திரங்கள்னு சொல்லுவாங்க, 12 ராசிகள்னு சொல்லுவாங்க, 5 பஞ்சபூதம்னு சொல்லுவாங்க, எண்ணிலடங்கா கோள்கள்னு சொல்லுவாங்க, 1008 அண்டம்னு சொல்லலாம், பால்வெளின்னு சொல்லலாம், பேரண்டம்னு சொல்லலாம், கிரகங்கள்னு சொல்லலாம், புவின்னு சொல்லலாம், பிரபஞ்சம்னு சொல்லலாம். இது எல்லாமே வந்து ஒரு பொருளுக்குள்ளே அடங்கியிருக்கு. இது எதுக்குமே அடங்காமல் ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு கேட்டால் அதுதாங்க சிவம். இதுதான் சிவன் அப்படின்னு சொல்கிற ஒரு வார்த்தை. இந்த சிவத்தோடைய அளவை வந்து யாராலையுமே கணக்கிட முடியாது அப்படின்றது தான் நிஜமும் கூட. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம திருவண்ணாமலை கோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அக்னி சுவாலையாக வந்து சிவபெருமான் எந்திரிச்சு நின்னார் அப்படின்றது வந்து ஒரு புராணமாகவும் ஒரு கதையாகவும் இன்றைக்கும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு நிசப்தமான உண்மை. அதாவது பிரம்மதேவரும் பெருமாளும் நீ யார் நான் யார் யார் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டி வரும்போது இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு தூண் மாதிரி ஒரு ஜோதி வந்து பிளம்பாய் கீழே கீழ் நோக்கியும் மேல் நோக்கியும் நிற்கும் போது அப்போ வந்து பிரம்மன் என்ன பண்ணார்னா, நான் மேலே போய் அவர் எங்கே இருக்காருன்னு நான் பார்க்குறேன், இது யார் தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறாரு போகிறாரு போகிறாரு, கடைசி வரைக்கும் அதை தொட முடியல. அதே மாதிரி நம்ம பெருமாள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது இந்த வராகர் அவதாரத்தை எடுத்து பூமியை குடஞ்சி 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 கீழே வரைக்கும் போய்கிட்டே இருக்காங்க. போகிறாங்க போகிறாங்க போகிறாங்க, ரெண்டு பேராலையும் எல்லையை தொட முடியல. அந்த எல்லையை தொட முடியாத அந்த பேரொளி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதாங்க சிவம். ஸோ இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நன்றி நன்றி நன்றி.